வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கும்ப ராசி தை மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கும்பராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள் அசுப பலன்கள் தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாக பார்க்கலாம். கும்பராசி ஏழரை சனியில் கழிவு சனி. சனி பகவான் வந்தாலே வாழ்க்கையை புரட்டி போடுவார் அல்லது நம்மை புரட்டி பார்க்க வைப்பார். எதையெல்லாம் நாம் தவற விட்டிருக்கோம், எதையெல்லாம் நாம் செய்து முடிப்பதற்கு இன்னும் நிறைய இருக்கிறது. குடும்பத்திலும் சரி, செய்யும் தொழிலிலும் சரி, உறவுகள், நட்பு இவர்களாலும் சரி, பிள்ளைகளாலும் சரி, பல பேரால் பல வகையில் பல வகையான இன்னல்களை தருவது தான் ஏழரை சனி. ஏழரை சனியில் ஒரு மனிதனுக்கு எந்த விதமான துன்பமும் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு ஆசையோ தேவையோ தனக்கென்ற ஒரு எண்ணமோ இல்லை என்று அர்த்தம். வாழ்க்கை என்பது பல வகையான போராட்டங்களுக்கு பிறகுதான் வெற்றிகளை பெற முடியும், நன்மைகளை அடைய முடியும் என்பதை சனி பகவான் உணர்த்துவார். எந்த உறவை நம்பணும், எந்த உறவை நம்பக்கூடாது, எதனால் தான் நாம் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் என்பதை ஆரம்பத்தில் வேகமாக ஓடுகின்ற இந்த கும்பராசிக்காரர்கள் இப்பொழுது அமர்ந்து சிந்தனையும் சிந்தனை செய்து எப்படியெல்லாம் நாம் இருந்திருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு அறிவுபூர்வமாக அனுபவ பாடங்களை நடத்தி இருக்கிறார். இன்னும் சில வருடங்கள் நடத்துவார். ஜாதக பலம் என்பது ஏழரை சனியில் மிகவும் முக்கியம்.
ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா உங்களை ஆட்டி படைத்து ஆளாய் பறக்க விடுமா, இல்லை அமைதியாக அமர்ந்து வெற்றி பெற வைக்குமா என்பதுதான் ஜாதக பலம். ஜாதக பலத்தில் நடப்பு தசாவாகப்பட்டது யோக தசாவாக இருந்துவிட்டால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம், நன்மைகள் நடக்கும். இடையிடையே கெடு பலன்களும் நடந்து கொண்டிருக்கும். கும்பராசியான உங்களுக்கு சனி பகவான் விலகு வரையில் சற்று சாதகமும் சற்று மன நிம்மதி குறைவும் பல வழியில் இன்னல்களும் அனுபவித்து ஆக வேண்டும். சரி, இந்த தை மாதத்தில் கிரகங்கள் எந்த பலனை தரப்போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது மனம் ஒரு நிலையில் இருக்காது. உடல் நலத்திலும் அவ்வப்போது பாதிப்புகள் வந்து போகலாம். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே பல வழியில் பல வகையில் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசியான உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினங்கள் எல்லா துன்பத்தையும் அனுபவிச்சாச்சு. சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் புதுசாக ஏதாவது வரப்போகிறதா என்கின்ற மனக்கவலையும் மனக்குமுறலும் இருக்கும். இருந்தாலும் இந்த நாட்களில் பொறுமை நிதானமாக இருப்பதற்காக சொல்லக்கூடியது தான். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற ஐந்தாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது கும்பராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற ஏழாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை பகல் மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடலாம். சரி, இம்மாதம் கிரகங்கள் தருகின்ற பலன்களை பார்க்கலாம். ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருப்பது உறவுகளால் சிக்கல், பேசிய வார்த்தையால் பிரச்சனை, அதிகப்படியான அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பம், எண்ணற்ற இம்சைகளை தருகின்ற ஸ்தானத்தில் ராகு பகவான். சனி பகவானை பொறுத்த வரையில் பெரிதளவு நன்மை என்று சொல்ல முடியாது. பேசுகின்ற வார்த்தையில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கின்ற இந்த காலத்தில் குடும்பத்தில் நிம்மதியும் மன நிறைவும் குறைந்தே காணப்படும். உடல் நலத்திலும் பாதிப்பு வரும். பொறுமையாக இருங்க. குரு பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்தவர் வக்ரம் பெற்று ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். குருவால் பொருளாதார உயர்வும் ஓரளவுக்கு நன்மைகளும் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். குருவால் பொருளாதார உயர்வும் ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். கேது பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு ஏழில் இருக்கிறார். திருமணமாகியும் சந்நியாசி வாழ்க்கையை கொடுப்பார். கணவன் மனைவி உறவு, சொந்த பந்தம், பெற்ற பிள்ளைகள் எந்த உறவாக இருந்தாலும் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். இல்லை உங்களுடைய செயல்பாடுகள் அந்த நிலையில் தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச காலம் எவ்வளவோ தாண்டி வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. அடுத்ததாக சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நன்மைகள் தான். சுக்கிர பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு திடீர் தனலாபங்களும் திடீர் பொருள் சேர்க்கையும் கொடுப்பார். பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நன்மை செய்வார். செவ்வாய், சூரியன், புதன் மூன்று கிரகங்களும் இணைந்து உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது கோபம், ஆத்திரம், உடல் நலத்தில் பாதிப்பு. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் செலவு அதிகமாக இருப்பது, வீட்டுக்கு செலவு செய்கிறது, கடனாக கேட்டு வாங்கி செலவு செய்கிறது, இப்படி விரயங்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் மூன்று கிரகங்களும் இருப்பது சற்று நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டம். கும்பராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான பாதகமும் தொல்லையாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வாங்க. ராகு பகவான் ஜென்ம ராசியிலே இருக்கிற காலத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வணங்கி வருவது உங்களுக்கு இருக்கின்ற குழப்பமும் மன கஷ்டமும் விலகும். குலதெய்வ வழிபாடு ஆண்டுதோறும் செய்கிறவங்களா இருந்தால் ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும்போது அப்படி குலதெய்வ வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் பெருசாக பாதகம் வராது. செய்யாமல் நிற்க வச்சுருந்தீங்கன்னாக்கா அதை செய்யுங்க. இல்லைன்னா இஷ்ட தெய்வங்களை வணங்கி வாங்க. இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருங்க. நற்பலன்கள் என்பது நடப்பதற்குண்டான வழியும் வாய்ப்புகளும் இன்னும் வருடமெல்லாம் இல்லை, சில மாதங்களில் சில மாதங்கள்னால் எப்போ குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். வக்கரம் பெற்று வக்கர நிவர்த்தி அடைந்த உடனே ஆறாம் இடத்தில் தான் அமருவார். நோய், கடன், பகை, எதிர்ப்பு, எதிரி, இதனால் சில பாதிப்புகள் வரும். ஆறாம் இடத்திலிருந்து இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோராம் மாதம் பயிற்சி பெறுகிறார். பயிற்சி பெறுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே நன்மைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். ராகு கேதுக்களும் குரு பயிற்சி பெற்ற சில நாட்களிலேயே பயிற்சி பெற்று விடுவார்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஐந்து ஆறு ஆண்டுகளாக நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்களிலிருந்து மெல்ல மெல்ல விலகி நற்பலன்களை பெறுகின்ற காலமாக இருக்கும். அதனால் வரையில் பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, நவகிரக வழிபாடு இது செய்து வந்தாலே மனநிறைவும் மன நிம்மதியும் குழப்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய காலமும் உங்களுக்கு நல்ல காலமாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.